வணக்கம். Meena's Kitchen க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்பொழுது ஒரு வெந்தய குழம்பு, இந்த வெயிலுக்கு இதமான நல்ல டேஸ்டியான நல்ல மணமான ஒரு குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை வாஷ் பண்ணி முதல் நாள் நைட்டே திட்டமான தண்ணி விட்டு ஊற வச்சிடுங்க. நல்லா ஊறட்டும். ஒரு 10 சின்ன வெங்காயம் குறுக்க கட் பண்ணி 10-12 வெங்காயம், ஒரு 15 பூண்டு பல் உரித்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி ஊற போட்டு அதை புளி தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 1/2 கப் நிறைய தேங்காய் பூ ஹீப்படாக எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக்கு கோகோனட் மில்க், நல்ல திக்கான தேங்காய் பாலாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த குழம்பு தாளிக்க போகிறோம். எப்படி தாளிக்கலாம் பார்க்கலாம். ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருங்க. கொஞ்சம் கடுகுளுந்தம்பருப்பு போட்டு பொரியட்டும். அதோட நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டு பற்களை சேர்த்து அது கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். வதங்கின உடனே வாசத்துக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். பெருங்காயத்தூள் சேர்த்த பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து வதக்க ஆரம்பிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் இதோட கருவேப்பிலையும் சேர்த்து வதக்குங்க. இதெல்லாம் அடுப்பு நிதானமாக மீடியம் ஃப்ளேம்லேயே செய்யலாம். இந்த குழம்பு ரொம்ப குவிக்காக ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளேயே செஞ்சிடலாம். அடுப்பு நிதானமாக எரியட்டும். இப்போ இதெல்லாம் பாதி வதங்கின பிறகு நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தையும் இதோட சேர்த்து வதக்கணும். அடுப்பு மீடியமாக அடி பிடிச்சிடாமையும் கருகிடாமையும் நிதானமாக வதக்கணும். ஒரு நல்லா கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே இந்த வெங்காயம், பூண்டு, வெந்தயம் எல்லாம் நல்லா சிவந்து நல்லா வாசமாக வரும். அந்த நேரத்தில் நம்ம குழம்பிற்கு தேவையான பொடியெல்லாம் சேர்க்கலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் மிளகாய்த்தூளோட அளவை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. சேர்த்த பிறகு அடுப்பு அதே மாதிரி மீடியமாகவே சிம்லேயே எரிஞ்சிட்ருக்கலாம். சிறிது மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. பொடி ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, பொடி கருகிடக்கூடாது. இப்போ லேசாக கிளறின பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை இதோட சேர்த்துடுங்க. இந்த இடத்துல நீங்கள் கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டாவது தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாலும் அதை இது ஒரு 1/2 டம்ளர் சேர்த்து இந்த கலவையோடு சேர்த்து கொதிக்க விடலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் ராஸ்மெல், புளியோட ராஸ்மெல் போகட்டும், பொடியோட பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு அடுப்பு மீடியமாக வச்சு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துருங்க. இது நல்லா கொதி வந்து ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காகி வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இதோட ஆட் பண்ணணும்.
இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பாலை விடுங்க. இதில் தேங்காய் பாலை விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் அடுப்பில் சிம்லேயே கொதிச்சுக்கிட்டு இருந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி குழம்பு திக்காக தான் இருக்கும். இப்போ தேங்காய் பாலை விட்டு ஃபியூ மினிட்ஸ்லேயே அந்த தேங்காய் பால் அந்த குழம்புல இருந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அப்போ அந்த கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு டேஸ்ட்டுக்காக நம்ம கொஞ்சம் ஜாக்ரி பவுடர் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா கூட போதும். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஃபியூ செகண்ட்ஸில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்ல ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியில் நல்ல மணமான நல்ல டேஸ்டியான வெந்தய குழம்பு ரெடி. இந்த குழம்பு நல்ல வாசமாகவும் இருக்கும். ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இந்த குழம்பு நான் சொன்ன அளவு ஒரு 4 பேருக்கு தேவையான அளவு. உங்களுக்கு அதிக குவான்டிட்டி வேணும்னா வெந்தயத்தோட அளவு, பொடியோட அளவு இதெல்லாம் கரஸ்பாண்டிங்காக, புளியோட அளவு இதெல்லாம் கரஸ்பாண்டிங்காக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டிங்கன்னா குவான்டிட்டி இன்னும் கூட கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.